நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வெங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நம் வாழ்வின் பகுதியாக கொண்டிருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த எதிர்வரக்கூடிய பங்குனி மாதமானது பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி பதினாலில் இரண்டு மணி அளவில் மத்தியானம் மதியம் இரண்டு மணி அளவில் பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. சுக்கிர தசையில் ஆரம்பிப்பதால் குருவும் சுக்கிரனோடு, அதாவது அதே பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறார், சந்திரனும் பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள். மேஷராசிக்காரர்களை விட ஒரு அதிக மேலான ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. உடனே சொல்லுவாங்க, பன்னெண்டுக்கு சார் பன்னெண்டுக்கு குரு, பன்னெண்டில் குரு இருக்காரே சார் அப்படின்னு. அதை பற்றி கவலைப்படாதீர்கள். சனியோடு சேர்ந்த சுக்கிரன், சனி செவ்வாயோடு சேர்ந்த சுக்கிரன் பத்திலும், லாபஸ்தானத்தில் சூரியன் புதனும் ராகுவோடு, ராகு கூடவே இருந்தாலுமே அவன் ராகு குருவனுடைய வீட்டில் தான் இருக்கிறார். மூன்றாம் பார்வையாக நம்ம பார்க்கிறார். இதனால் நமக்கு பலவிதமான ஏற்றங்கள் வந்தாலுமே ஒரு சில இன்னல்கள், சங்கடங்கள் வருதும். சார் இதெல்லாம் சகஜம், வாழ்க்கையில் ஏற்றம் வருதும் சங்கடங்கள் வருதும், இதெல்லாம் சகஜம். ஆனாலும் இதையெல்லாம் மீறி தான் பங்குனி மாதம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியது. ஏன்னா பங்குனி மாதம் கிட்டத்தட்ட மார்ச் மாதத்தினுடைய கடைசி பகுதியில் வருகிறது. அதனால் ஃபினான்ஷியல் இயர் கடைசி என்று சொல்வதனால் அது ஒரு நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நமக்கு ஐந்தாம் வீட்டில் கேது, பதினொன்னில் ராகு. அந்த பதினொன்னில் ராகு குருவினுடைய வீடு. அந்த குரு நமக்கு பன்னெண்டில் இருக்கிறார். அதனால் வெளிநாடு செல்வதற்கான சாத்திய கூறுகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் முயற்சி எடுத்தார்களே ஆனால் அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக. இதுக்கு ஆல்ரெடி முயற்சி எடுத்திருந்தாங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது விசா வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதம் முயற்சி எடுத்தாலுமே அது நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அடுத்த இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளே நாம் நல்ல செய்தியை கேட்கக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஏனென்றால் மிதுன லக்னத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் தான் குருவும் சந்திரனும் இருக்கிறார்கள். லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சூரியன் புதன் ராகுவோடு. அதனால் இது ஒரு பெரிய விசேஷமாக அரசியல்வாதிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அரசாங்க அதிகாரத்தில் அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு, வேலை செய்பவர்களுக்கு பலவித நன்மைகளை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எதிர்பாராத இடத்திலிருந்து எஸ்பெஷலி இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் அடிக்கும் என்று கூட சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நமக்கு லாபஸ்தானத்தில் பதினொன்னில் இருக்கிறார், புதனோடு சேர்ந்திருக்கிறார். ஸோ எதை செய்தாலும் சிறிது நிதானித்து சிந்தித்து செய்தோமேயானால், ஏன்னா கூட புதன் இருக்கிறதுனால ஞான ஞானகாரகன் நம்ம கூட இருக்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செய்தோமேயானால் அந்த எந்த ஒரு காரியமும் நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள், இதே ரிஷபராசிக்காரர்கள், சந்த் ரோஹிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். அந்த சந்திரன் நமக்கு பன்னிரெண்டு அமைந்திருக்கிறார். அதனால் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சில சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் எதை செய்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் அதில் குழப்பம் வந்து சேரும். உதாரணத்துக்கு ஒரு வீடு பார்க்கணும் சார், அது வாடகை வீடாகவே இருந்தாலுமே நம்ம எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன் அப்படின்னுட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்து திங்க் பண்ணி பார்த்தா, ஐயோ இது இப்படி இருந்திருக்கலாமே, அங்கே தண்ணி தேங்குமோ என்னமோ, இல்லைன்னா தண்ணி சரியாக வரலையோ என்னமோ, வீடு கதவை திறக்கச்சவே லெஃப்ட் சைடு கதவை திறக்கிறது, இப்படியான சின்ன சின்ன குழப்பங்கள் நமக்கு வந்து சேரும். அதை நாம் சமாளிக்க வேண்டி இந்த பங்குனி மாதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அடுத்து மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய கால். செவ்வாய் ஏழு எட்டு ஒன்பதிலிருந்து ஒன்பதிலும் கொஞ்ச நாள் கழித்து பத்திலும் வருகிறார். பத்தாம் வீட்டில் சனியோடு சேர்ந்த செவ்வாய், சுக்கிரனோடு சேர்ந்த செவ்வாய். அதனால் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பணப்புழக்கம் ஏற்படக்கூடியதாக இந்த ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நம்ம ரிஷபராசின்னு பதினொன்றில் வந்து நமக்கு ராகு இருக்கார். அதுவும் மீனத்தில் குருவனுடைய வீட்டில் அந்த குரு பன்னெண்டில் இருக்கிறதுனால நாம் எடுத்து அப்ளிகேஷன் போடக்கூடியது சில கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். அவசரப்படாமல் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். எஸ்பெஷலி ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணோம் டேரக்டருக்கு, நம்ம அவர் காலை எடுக்கலை அல்லது அவர் பிஸியாக இருக்கார், திரும்பி கால் பண்ணவே இல்லைன்னா மனம் உடைந்து விட வேண்டாம். அதற்கான நாட்கள் நமக்கு இன்னும் வரல, நிச்சயம் நேரம் வரும்னு மனம் உடையாமல் ரெண்டு இடத்துக்கு மூணு வாரம், அஞ்சு இடத்துக்கு ஏழு வாரம் திரும்ப திரும்ப நமக்கு தான் வேலையாகணும்னு நாம தான் முயற்சிகள் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எஸ்பெஷலி கலைத்துறை, திரைத்துறை, இசைத்துறையில் இருப்பவர்கள் இந்த மாதம் நமக்கு நல்ல பண வரவு இருக்க வேண்டும், உழைப்பு அதிகமாக இருக்க வேண்டும். அதனால் மன கிளேசங்கள் சிறிது இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் எடுக்கும் முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். லாபஸ்தானத்தில் ராகு இருந்தாலும், ராகு நிழல் சம்பந்தப்பட்ட மீனத்தில் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் போடுறது அவ்வளவு உச்சிதமாக இருக்காது. ஏன்னா நமக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன், சனியோடு சேர்ந்த சுக்கிரன், அந்த இடத்துல செவ்வாய் ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கக்கூடியது. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் சற்று நிதானித்து அதில் ஈடுபடுவது என்பது ரொம்ப மிக நல்லது. அதுவே மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது.
அது முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, எஸ்பெஷலி ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடியதா. ஆனால் சிறு சிறு சங்கடங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த சங்கடம் எதிர்கொள்ள நாம் தயங்கக்கூடாது. அதெல்லாம் டெம்பரரி அப்படின்னு நினச்சிட்டு வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் துறை, அதாவது அது டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், எஜுகேஷன் விஷயமாக நாம் பிஸ்னஸ் விஷயமாக வெளியே போகிறதா இருக்கலாம், அல்லது ஒரு டூரிசம் அதற்காக வெளியே போவதாக இருக்கலாம். அதனால் சிறு பிரிவு இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதை நாம் எதிர்கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம். அந்த மாற்றத்தை நன்கு உணர்ந்து அதை நமக்கு சாதகமாக்கிக் கொள்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்து இவையெல்லாம் நம்மை ஒரு லெவலில் புஷ் பண்ணுறதுனால எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே, அது சிறு குறு தொழில் வியாபாரியாக இருந்தாலும் பெரிய வியாபாரியாக இருந்தாலும் நிச்சயமாக நம்ம கையை கடிக்காத நல்ல பலனை தரக்கூடியதாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நல்ல பண வரவு அதிகமாக இருக்கிறது. சிறிது உழைப்பும் அதிகம். நமக்கு உபாதைகள் ஏற்படக்கூடியதாக, சில சில உபாதைகள் வயிற்றில் அடி வயிற்றில் வலி ஏற்படக்கூடியதாகவும் கேஸ் ட்ரபிள் வரக்கூடியதாகவும் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாம் இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு சனைஸ்வரனை சனிக்கிழமைகளில் சென்று வணங்கி செவ்வாயோடு கூடிய, அதாவது நவகிரகத்தையே வணங்கி வந்தாலும் சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு வணங்கி வருதல் நமக்கு நல்லதொரு மேன்மையும் லாபத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.